வணக்கம் மக்களே. கரூருக்கு விஜய் சார் வராருங்க. பொதுக்கூட்டத்துக்கு மக்களை சந்திக்கிறாரு. சந்திச்சுட்டு அவர் ஸ்பீச் பண்ணுறாரு. அவர் உரை முடிஞ்ச உடனே அவர் கிளம்புறார். அப்போது அவர் அந்த பொதுக்கூட்டத்தை விட்டு கிளம்புன உடனே கொஞ்ச நேரத்திலே ஒரு பெரிய சம்பவம் ஒண்ணு நடக்குது. என்னென்னா, 41 பொதுமக்கள் வந்து இறக்குறாங்க. அந்த 41 பொதுமக்களில் ஒரு கை குழந்தை, ஒரு 1.5 வயசு இருக்கும். அந்த கை குழந்தை வந்து இறந்து போகிறாங்க. அந்த கை குழந்தைய கூட்டிகிட்டு போனவங்க வீட்டில் கேட்குறாங்க, எப்படி இறந்தாங்க அப்படின்ட்டு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க அவங்க வீட்டில் இருந்து சின்ன பசங்க ஒரு 2-3 பேர் போயிருக்காங்க. அப்புறம் பெரியவங்க ஒருத்தவங்க போயிருக்காங்க. அப்புறம் அந்த கை குழந்தைய கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஒரு 5-6 பேர் போயிருக்காங்க, அவங்க வீட்டிலேருந்தே போயிருக்காங்க. ஸோ போயிட்டு இந்த பொதுக்கூட்டம் வந்து எல்லாம் நல்லா தான் நடந்திருக்கு, எல்லாம் நல்லா தான் பார்த்துருக்காங்க. அந்த ஸ்பீச்செல்லாம் கேட்டிருக்காங்க. கேட்டு விஜய் சார் போன உடனே என்ன பண்ணுறாங்க, அந்த கூட்டத்தில் கரண்ட் ஆஃப் பண்ணுறாங்க. அதாவது ரோட்டில் இருக்க கரண்ட் ஆஃப் பண்ணுறாங்க. ரோட்டில் இருக்க கரண்ட் ஆஃப் பண்ண உடனே அந்த கூட்டம் வந்து, பொதுக்கூட்டம் வந்து அது வரையும், அதாவது அந்த ஸ்பீச் முடிகிற வரையும் அமைதியாக உரையை கேட்டுட்டு இருந்த அந்த கூட்டம் வந்து விஜய் சார் ஸ்பீச் முடிகிற வரையும் நல்லா தான் இருந்தது. அவர் ஸ்பீச் முடிஞ்ச உடனே அந்த கூட்டம் வந்து அங்கேயும் இங்கேயும் அலை மோதுது. என்னடா இது, அமைதியாக ஸ்பீச்சை கேட்டுட்டு இருந்த கூட்டம் வந்து இப்படி அலைமோதுதே அப்படின்ட்டு. ஸோ அப்போது அவங்களுக்கே ஒன்றும் புரியல. என்னென்னா, அந்த கூட்டத்துக்குள்ளே பல்லாயிரக்கணக்கான மாஃபியாக்கள் வந்து இறங்கிடுறாங்க. மாஃபியா குண்டர்கள், ரவுடிகள், மாஃபியா ரவுடிகள் வந்து இறங்கிடுறாங்க. அவங்க இறங்கி அந்த கூட்டத்தை வந்து ட்விஸ்ட் பண்ணி விட்றாங்க. அதாவது அடிக்கிறது, உதைக்கிறது, அந்த கூட்டத்தில் இருக்கிறவங்கள, அதாவது விஜய் ரசிகர்களாக பார்த்து யார் யாரெல்லாம் பேட்ச் போட்டிருக்கா, யார் யாரெல்லாம் துண்டு போட்டிருக்கா, அதாவது அந்த கட்சியோட துண்டு, அப்புறம் விஜய் சாரோடைய பேட்ச் போட்டிருக்கவங்க, விஜய் சார் கட்சியோடைய அந்த கொடியோடைய டேட்டூ போட்டிருக்கவங்க, அப்புறம் விஜய் சார் கொடி வச்சிருக்கிறவங்க, இந்த மாதிரி அடையாளம் கண்டு கரெக்டாக விஜய் ரசிகர்களாக பார்த்து அடையாளம் கண்டு அவங்கள அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க. அந்த கூட்டத்தில் இந்த மாஃபியா குண்டர்கள் வந்து, அந்த மாஃபியா ரவுடிகள் வந்து அந்த கூட்டத்தில் இருக்கிறவங்கள அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, குத்துறாங்க, கத்தியாலெல்லாம் போட்டு கிழிக்கிறாங்க, மிதிக்கிறாங்க, கீழே போட்டு கீழே தள்ளி மிதிக்கிறாங்க, துண்டை பிடிச்சி தள்ளி இழுக்கிறாங்க, இழுத்து கீழே தள்ளி போடுறாங்க, அந்த பேட்ஜை பிடிச்சி கிழிச்சி சட்டையை கிழிச்சி பிடிச்சி கீழே கீழே இழுத்து போடுறாங்க, போட்டு மிதி மிதின்னு மிதிக்கிறாங்க. ஆண்கள், பெண்கள், குழந்தைங்கள்னு யாருமே பார்க்குறதில்ல. ஸோ அந்த மாதிரி கீழே போட்டு மிதிக்கிறாங்க. அதில் வந்து மக்கள் வந்து அதே போல் ஒரு பக்கம் போலீஸ் ஒரு பக்கம் தடியடி நடத்துது. அப்படி பல லட்சம் பேர் கூடியிருக்காங்க. அந்த கூட்டத்தில் போய் தடியடி நடத்தினா என்ன ஆகும்? அந்த கூட்டம் அலை மோதும். அதே போல் குண்டர்கள் போய் உள்ள அந்த கூட்டத்தை வந்து கலைச்சி விட்டா, அடிச்சு விட்டா, மிதிச்சு விட்டா, கத்தியால் கிழிச்சு விட்டா என்ன ஆகும்? அவங்களும் ஒரு பக்கம் ஓட பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஓடும்போது என்ன ஆகுது, அந்த கூட்டம் வந்து அலை மோதுது. இந்த பக்கம் போகிறதா, அந்த பக்கம் போகிறதா. ஏன்னா ஒரு கூட்டம் வந்து அமைதியாக இருக்க கூட்டத்தில் இப்போது எத்தனையோ இடங்கள்ல விஜய் சார் வந்து பேசினார். அங்கெல்லாம் இந்த பிரச்சனை நடந்ததா? நடக்கலை. ஏன்னா அங்கெல்லாம் வந்து எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கலை. யாரும் அதை அந்த கூட்டத்தை கலைக்கலை, அந்த கூட்டத்தை யாரும் டிஸ்டர்ப் பண்ணல, அந்த கூட்டத்தில் யாரும் பிரச்சனை பண்ணல, யாரும் அடிதடி நடத்தலை. பட் ஆனால் இந்த கூட்டத்தில் வந்து ஒரு பல்லாயிரக்கணக்கான மாஃபியா கும்பல் வந்து உள்ளே இறங்கியிருக்கு. இறங்கி வந்து இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த கூட்டத்தை கலைக்கிறாங்க, அதை ஓட விட்றாங்க, தள்ளுறாங்க, தள்ளி விடுறாங்க, மிதிக்கிறாங்க, குத்துறாங்க, கத்தியால் கிழிக்கிறாங்க. அதே போல் ஒரு பக்கம் போலீஸ் லட்டி சார்ஜ் பண்ணால் என்ன ஆகும்? அந்த பக்கமும் ஓட பார்ப்பாங்க, இந்த பக்கமும் ஓட பார்ப்பாங்க. ஸோ இந்த பக்கம் அப்படி ஓடும்போது என்ன ஆகுது, அந்த கூட்டம் வந்து அலை மோதுது. மனித அலைகள் மாதிரி அப்படி அந்த பக்கமும் இந்த பக்கமும் மோத ஆரம்பிச்சிருது. அது பல லட்சம் மக்கள் வந்து அங்கே கூடியிருக்காங்க. அப்போ அந்த கூட்டத்தில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்போது என்ன ஆகுது, பிரச்சனைகள் நடக்கும்போது, அடிதடி நடக்கும்போது, கத்தியால் குத்தும்போது என்ன ஆகுது, அந்த கூட்டம் வந்து டிஸ்டர்ப் ஆகுது. டிஸ்டர்ப் ஆகும்போது என்ன ஆகும், மக்கள் வந்து அங்கேயும் இங்கேயும் ஓட பார்க்குறாங்க. ஒரு பக்கம் மாஃபியா கும்பல் வந்து தாக்குதல் நடத்துது. அதாவது மாஃபியா ரவுடிகள் ஒரு பக்கம் வந்து தாக்குதல் நடத்துகிறாங்க. இன்னொரு பக்கம் போலீஸ் வந்து இன்னொரு பக்கம் போலீஸ் வந்து அடிதடி நடத்துகிறாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகுது, மக்கள் வந்து அங்கேயும் இங்கேயும் ஓடுறாங்க. ஸோ அந்த கூட்டம் வந்து மனித அலைகள் மாதிரி அங்கேயும் இங்கேயும் ஓடுது. ஸோ என்ன பண்ணுறதுனே தெரில. இப்போ இந்த கூட்டத்துக்கு இந்த கை குழந்தைய கூப்பிட்டு வந்தாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுறதுனே தெரில. அது என்ன ஆகிடுது, இவங்க எப்படியாவது அங்கேருந்து தப்பிச்சு போயிடலான்னு பார்க்கும்போது ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பைக்கை தாண்டி போகும்போது ஒரு அந்த பைக் அந்த அங்கே ஒரு பைக் இருந்திருக்கு. அந்த பைக் வந்து என்ன ஆகிடுது, இவங்க காலில் விழுந்துருது. ஸோ இப்போது கையில் குழந்தைய வச்சுருக்கிறாங்க. காலில் விழுந்துருது அந்த பைக்கு. அந்த கூட்டத்தில் பைக் இருக்கிறது தெரியல. இவங்க அந்த பைக்கை நோக்கி போயிருக்காங்க. அந்த பைக் அப்படியே காலில் விழுந்திருக்கு. காலில் விழுந்தோடனே இவங்களால நகர முடியல. இன்னொரு கால் வந்து கூட்டத்தில் மாட்டிக்கிச்சு. கூட்டத்தில் மாட்டிக்குது. அப்புறம் இன்னொரு கையும் மாட்டிக்குது. ஒரு கையால் மட்டும்தான் குழந்தைய பிடிச்சிக்கிறாங்க. ஒரு கையும் அந்த கூட்டத்தில் கூட்ட நெரிசலில் மாட்டிக்குது. மக்கள் தான் அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருக்காங்களே, மிதிக்கிறாங்க, மிதித்து போகிறாங்க. இவங்களையும் போட்டு மிதி மிதின்னு மிதிக்கிறாங்க. இவங்களும் கீழே விழுந்துடுறாங்க, மிதிச்சிடுறாங்க. அப்போ அந்த குழந்தைய மட்டும் என்ன பண்ணுறாங்க, யாரோ ஒருத்தர் அந்த கூட்டத்தில் இருந்து வந்து வாங்குறாங்க. ஸோ அதுதான் மாஃபியா கும்பல். யாரோ ஒருத்தவங்க வந்து அந்த குழந்தைய வாங்குறாங்க. அந்த குழந்தைய ஏதோ காப்பாற்றுற மாதிரி வாங்கி என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் தூரம் கொண்டு போய் போட்டுடுறாங்க, உள்ள கூட்டத்தில் போட்டுடுறாங்க. ஸோ இவங்களோட இந்த மாஃபியா கும்பலோட நோக்கம் என்னென்னா, அவங்க அடித்த மாதிரியும் இருக்கக்கூடாது, அவங்க கத்தியால் கிழிச்ச மாதிரியும் இருக்கக்கூடாது. ஆனால் மக்கள் வந்து அங்கே இறக்கணும். ஸோ இதுதான் மாஃபியா கும்பலோடைய நோக்கம். ஸோ இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, அதாவது இவங்க அது வந்து மக்கள் வந்து கூட்ட நெரிசலில் இறந்த மாதிரி இருக்கணும். ஸோ இவங்க கொன்ன மாதிரி இருக்கக்கூடாது. இந்த மாஃபியா கும்பல் வந்து கொன்ன மாதிரி இருக்கக்கூடாது. அவங்க வந்து அவங்களால முடிஞ்ச அந்த ட்விஸ்ட்டை மட்டும் பண்ணுறாங்க. அவங்களால முடிஞ்ச அந்த கலவரத்தை மட்டும் தூண்டி விட்றாங்க. ஸோ அந்த கலவரத்தை தூண்டி விடும்போது என்ன ஆகுது, அந்த பல லட்சம் மக்கள் கூடியிருந்த அந்த கூட்டம் வந்து அங்கேயும் இங்கேயும் அலை மோதுது. இப்போ இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரில. அப்போ அந்த குழந்தைய வந்து ஒருத்தவங்க வாங்கினாங்க இல்லையா, அவங்க வேணும்னுமே வந்து வாங்குறாங்க அந்த குழந்தைய. குழந்தைய வாங்கி கொஞ்சம் தூரம் கொண்டு போயிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த கூட்டத்தில் போட்டுடுறாங்க. எதுக்குன்னா இவங்களுக்கு வந்து தெரியக்கூடாது. அதாவது அந்த குழந்தை இறக்கணும். பட் ஆனால் அது வந்து அந்த மாஃபியா ரவுடிகள் கொன்ன மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க, அந்த குழந்தைய கொண்டு போயிட்டு அந்த கூட்டத்தில் போட்டுடுறாங்க. அந்த குழந்தை என்ன பண்ணுது, அதில் மிதிப்பட்டு நல்லா மிதிப்பட்டு அது கழுத்தில் மிதிச்சு கையில் மிதிச்சு ஐயோயோ ரொம்ப கொடுமைப்படுத்தியிருக்காங்க. அதை கொடுமைப்படுத்தி குழந்தை அந்த இடத்துலயே நிலை குலைந்து போயிடுது. மூச்சு பேச்சு இல்லாமல் ஆயிடுது. ஸோ அந்த குழந்தை மூச்சு பேச்சு இல்லாமல் ஆன உடனே என்ன பண்ணுறாங்க, அந்த மாஃபியா கும்பல் அங்கேயே போட்டு போயிடுறாங்க. உடனே என்ன பண்ணுறாங்க, அதுதான் அவங்க ஆம்புலன்ஸ் ரெடியாக வச்சுருக்கிறாங்களே, இந்த ஆம்புலன்ஸ் எப்படி தான் இவங்க ரெடி பண்ணாங்கன்னு தெரியாது. நம்ம ஆம்புலன்ஸ என்னைக்காவது கூப்பிட்டா வருமா? ஒரு ஒரு அர்ஜென்ட்டுக்கு கூப்பிட்டா என்னைக்காவது ஆம்புலன்ஸ் ஒழுங்கா டைமுக்கு வந்திருக்கா? இங்க என்னன்னா, கலவரம் முடிஞ்ச, அதாவது பல பேர அடிச்சு, மிதிச்சு, குத்தி போட்டாச்சு. போட்ட கொஞ்ச நேரத்திலேயே ஆம்புலன்ஸ் ஒரு 50 ஆம்புலன்ஸ் லைனா வருது. எங்கெங்கெல்லாம் கீழ விழுந்து கிடக்குறாங்களோ அவங்களெல்லாம் தூக்கிட்டு போறாங்க. ஸோ இப்போ என்ன பண்றாங்க, இந்த குழந்தையும் தூக்கிட்டு போயிடுறாங்க ஆம்புலன்ஸ். ஆம்புலன்ஸ்ல இந்த குழந்தைய போட்டு தூக்கிட்டு போயிடுறாங்க. தூக்கிட்டு போயிட்டு ஜிஹெச்ல போட்டுடுறாங்க. ஸோ ஜிஹெச்ல போட்டுடுறாங்க. இப்போது இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, தேடுறாங்க குழந்தைய. இவங்க அடிபட்டு கீழே விழுந்து கிடந்தாங்க இல்லையா? அந்த அம்மா தூக்கிட்டு வந்தாங்க இல்லையா? குழந்தைய வீட்டில் இருந்து கூப்பிட்டு வந்தாங்க இல்லையா? கட்டு. இந்த அம்மா ஒரு அம்மா கூப்பிட்டு வந்தாங்க இல்லையா? வீட்டில் இருந்து குழந்தைய கூப்பிட்டு வந்தாங்க இல்லையா? கை குழந்தைய. அவங்க வந்து நம்ம குழந்தை எங்கே? யாரோ ஒருத்தவங்க வந்து வாங்கினாங்களே, யாரோ ஒருத்தவங்க வாங்கினாங்களே, எங்கே அந்த கை குழந்தை எங்கே அப்படின்னு சொல்லிட்டு தேடுறாங்க. நம்ம குழந்தை எங்கே அப்படின்னு சொல்லிட்டு தேடுறாங்க. பல மணி நேரம் தேடுறாங்க, காணோம், குழந்தையே காணோம். அப்புறம் அவங்க வீட்டில் இருக்கிற குடும்பத்தார் என்ன பண்ணுறாங்க, அந்த குழந்தையோட குடும்பத்தார் பார்க்குறாங்க. மொபைலில் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது என்ன பண்ணுறாங்க, அதில் லைவ் ஓடிட்டுருக்கு. அதாவது இவங்கெல்லாம் இறந்துட்டாங்க, இவங்கெல்லாம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு லைவ் ஓடிட்டுருக்கு. இது விவரம் தெரிஞ்சவங்க வாங்க அப்படின்னு சொல்லி லைவ் ஓடிட்டுருக்கு. அதில் வந்து என்ன ஆகுது, இந்த குழந்தையோட ஃபோட்டோ வந்து டிஸ்பிளே ஆகுது. ஸோ இந்த குழந்தையோட ஃபோட்டோ டிஸ்பிளே ஆனோடனே என்ன பண்ணுறாங்க, இவங்க வந்து அவர் பார்த்தார் இல்லையா, அவங்க குடும்பத்தார் பார்த்தார் இல்லையா, குடும்பத்தாரில் ஒருத்தர் பார்த்தார் இல்லையா, அவர் வந்து உடனே என்ன பண்ணுறாரு, வேக வேகமாக அங்கே போயிடுறாரு. எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு. அது எந்த ஹாஸ்பிட்டல்னால், அரசு மருத்துவமனை மற்றும் அரசு கல்லூரி. அந்த ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க, கரூர். ஸோ அங்கே போய் பார்க்குறாரு, அந்த குழந்த மூச்சு பேச்சு இல்லாமல் கிடக்குது. எடுத்துகிட்டு போகிறாரு. எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க கொண்டு போகிறாங்க. கொண்டு போய் ஐசியூவில் வச்சு செக் பண்ணுறாங்க. செக் பண்ணிவிட்டு அவங்க சொல்கிறாங்களாம், வெளியே வந்து சொல்கிறாங்களாம், அந்த குழந்தை இறந்து போச்சு அப்படின்ட்டு. ஸோ இவரெல்லாம் உள்ளே விடலை, அந்த குழந்தை வந்து இறந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அப்புறம் என்ன, அப்புறம் 41 பேர் இறந்துருக்காங்க. அது எப்படி இறந்தாங்கன்னு தெரில. ஐசியூ வார்டுக்குள்ளே யாரையுமே விடலை. விட்டால் தானே தெரியும் இவங்க என்ன ஊசி போடுறாங்க, என்ன மருந்து கொடுக்குறாங்க, என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க, என்ன மருத்துவம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியணும் இல்லையா? அவங்க குடும்ப உறுப்பினருக்கு தெரியணும் இல்லையா? அட்லீஸ்ட் அவங்க குடும்பத்தாருக்கு யாருக்காவது ஒருத்தருக்காவது தெரியணும்ல. ஸோ 41 பேர் உள்ள ஐசியூ வார்டில் இருக்காங்கன்னா குடும்ப உறுப்பினரை உள்ளே விடணும்ல, இவங்க விடலை. ஸோ 41 பேர் எப்படி இறந்தாங்கன்னே தெரியல. அந்த கை குழந்தையோடு சேர்த்து 41 பேர் இறந்துட்டாங்க. இந்த மாதிரி அந்த குழந்தை இறந்துருக்கு. ஸோ எவ்வளோ பெரிய கொடுமைங்க. 41 பொதுமக்கள் இறந்தது வந்து சாதாரண விஷயம் இல்லைங்க. இது வந்து பெரிய ஸ்கேம் அது. ஸோ இதை வந்து கண்டிப்பாக இப்போது அது நீதிமன்ற விசாரணையில் இருக்குது. அதாவது உச்ச நீதிமன்ற விசாரணையில் இந்த கேஸ் இருக்குது. இந்த கேஸில் சிபிஐ விசாரணைக்கு கொடுத்துருக்காங்க, ஆர்டர் போட்டிருக்காங்க. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. அதே போல் ஒரு எஸ்ஐடி குழுவையும் நியமிச்சிருக்காங்க. ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்களின் தலைமையின் கீழ் ஒரு குழுவை வந்து நியமிச்சிருக்காங்க. அந்த குழுவிடம் சிபிஐ வந்து விசாரணை பண்ணி அவங்கள்ட்ட ரிப்போர்ட் கொடுக்கணும். ஸோ இது ஒரு நல்ல தீர்ப்பு. இந்த தீர்ப்பு கண்டினியூ ஆகணும். விரைவில் இந்த விசாரணை நடைபெற்று முடிவடைந்து அதனை அந்த குழுவிடம், அதாவது ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதியின் தலைமையின் கீழ் எஸ்ஐடி குழு ஒன்று நியமிச்சிருக்கு. அவங்கக்கிட்ட மாதம் மாதம் சிபிஐ வந்து ரிப்போர்ட் கொடுக்க சொல்லியிருக்காங்க. எல்லாத்தையும் திறம்பட முழுமையாக விசாரணை செய்து எல்லாரையும், இதில் பாதிக்கப்பட்ட அனைவரையும் விசாரணை செய்து மற்ற சாட்சிகளையும் விசாரணை செய்து வேறு யார் யாரையெல்லாம் விசாரிக்க வேண்டுமோ அவர்களையும் விசாரணை செய்து சிபிஐ கூடிய சீக்கிரம் ரிப்போர்ட் கொடுப்பாங்கன்னு நம்புகிறோம். ஸோ கண்டிப்பாக இதில் இந்த பிரச்சனையில், இந்த சம்பவத்தில் பின்னால் ஒளிந்து கொண்டிருக்கிற அந்த மாஃபியா கும்பல் கண்டிப்பாக சிபிஐயால் கண்டுபிடிக்கப்படுவார்கள். அவர்களை நீதிமன்றத்தின் முன்னால் நிறுத்துவார்கள் என்று நம்புகிறோம். அதேபோல் அந்த மாஃபியா ரவுடிகள் அனைவருக்கும் தக்க தண்டனை கிடைக்கும் என்று நம்புகிறோம். நன்றி.